தள்ளி வைத்து நண்பர்களை அரவணைத்து வாழ்வார்கள்.
ம்
நிச்சயமாக அந்த காலத்தில் தான் நாங்கள் இப்பொழுது வாழுகின்றோம்.
வாழ்கிறோம்.
வீட்டுக்கு பெற்றோர்கள் வருகிறார்கள் என்றால் வரக்கூடிய சுமையும், நண்பர்கள் வருகிறார்கள் என்றால் வரக்கூடிய சந்தோஷமும் எங்களுக்கு மிக அழகாக தென்படுகிறது. மடையர்களுடைய நிர்வாகம், மடையர்களுடைய நிர்வாகம் அது கீழ்மட்டம் தொட்டு மேல்மட்டம் வரைக்கும்.
நிர்வாகம்,
அநேகமாக சொல்ல போனால் இன்று இந்த நாட்டில் பொதுவாக குறிப்பாக முஸ்லீம் சமூகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகங்களை பார்க்கும் பொழுது, அது எந்த மட்டத்தில் உள்ள நிர்வாகங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய நிர்வாகத்துக்குரிய ஆளுமை எந்த அளவுக்கு இருக்கிறது, அது சம்பந்தமான அனுபவங்கள் எவ்வளவு இருக்கிறது. நீதி பணம் கொடுத்து வாங்கப்படலாம். எது நீதி பணம் கொடுத்து வாங்கப்படலாம்.
நீதி வாங்கப்படலாம்,
அந்த காலத்தில் தான் வாழுகிறோம். அதில் இன்னும் ஒன்று சொன்னார்கள், வகத்திஅத்துர் ரஹம், உறவுகளை மக்கள் துண்டித்து வாழுவார்கள். சுப்ஹானல்லாஹ். இன்று என்னுடைய குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை என்று யாராவது ஒருவர் சொல்லுவதாக இருந்தால் அவர் இந்த பூமிக்கு மேல் நடமாடக்கூடிய ஒரு வழியாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அளவுக்கு இது
பெரிய விடயமாக பார்க்கப்பட வேண்டும்.
பெரிய விடயமாக மாறிவிட்டது. அதனால் குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழுவது என்பது ஒரு தனி இபாதத்து. அது ஒரு தனி இபாதத்.
தனியாக
உதாரணமாக கியாமுல்லைல் தொழுவதற்கு, தஹஜ்ஜத்து தொழுவதற்கு, அல்லது தராவீஹ் தொழுவதற்கு, நோன்பு பிடிப்பதற்கென்று நாங்கள் சும்மா இருந்த இருப்பில் எதையும் செய்ய முடியாது. அதற்கென்று சொல்லி என்ன செய்கிறோம்? எட்டு மணிக்கு தராவீஹ் என்று சொன்னால் வீட்டுக்குள்ளே பதட்டம். ஏழு மணிக்கே குழந்தைகள் ஆயத்தப்படுத்துறதும் சத்தம் வைக்கிறதும் ரெடியாகுங்கன்றதும் நான் பெய்த்திடுவேன் என்று சொல்லி என்ன செய்வாங்க? அது ஒரு ப்ரொசஸ்.
ஆ
அது என் வீட்டுக்குள்ளே என்ன, உங்களோட வீட்டுக்குள்ளேயும் தான். ஒரு தராவீஹ் டைமுக்கு தொழணும்னா எவ்வளவு நாங்கள் சிரமப்படுறோம்.
ம்
சஹருக்கு சாப்பிடணும், சஹர் செய்யணும்டா சஹர் சமைத்தது கேளாது. தூங்கி இருக்கிற குழந்தைகளை முறையாக எழுப்பாட்டி அவர்களுடன் முகமலர்ச்சியுடன் சந்தோஷமாக அந்த சஹருடைய உணவை உண்ண வேண்டும். பரக்கத்து செய்யப்பட்ட சாப்பாடு கோபப்பட்ட நிலையில் சாப்பிட முடியாது. பரக்கத்து செய்யப்பட்ட சாப்பாட்டையும் பரக்கத்தான நிலையிலிருந்து என்ன செய்யணும்?
சாப்பிடணும்,
சாப்பிடணும். அப்படிப்பட்ட ஒன்றை செய்வதாக இருந்தால் லேசி இல்லை. அதுக்கு அர்ப்பணிப்புகள், தியாகங்கள் பெற்றோர்கள் அடிப்படையில் தேவைப்படும். உறவுகளை சேர்ந்து வாழ வேண்டும் என்றாலும் அப்படித்தான். உறவுகளை சேர்ந்து வாழுவது என்பது ஒரு லேசான கர்மம் அல்ல. அதற்காக வேண்டி பல முயற்சிகள் செய்ய வேண்டி வரும், பல தியாகங்கள் செய்ய வேண்டி வரும், பல அர்ப்பணிப்புகள் செய்ய வேண்டி வரும், பல வகையான விட்டுக் கொடுப்புகளுக்கு நாங்கள் தயாராக வேண்டி வரும். இவைகள் அனைத்தும் சேர்ந்தால்தான் என்ன குடும்ப உறவை சேர்ந்து நடத்த முடியும், வாழ முடியும்.
நடத்தல்
இது எந்த எப்படிப்பட்ட ஒரு பழக்கம் என்றா, குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழுவது என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் இருந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பழக்கம் தெரியுமா? முதல் நாள், நபிப்பட்டத்தினுடைய முதலாவது நாள், புகாரி ஷரீஃபினுடைய மூணாவது ஹதீஸ். இதை பிரட்டி படியுங்கள், இதை பிரட்டி படியுங்கள்.
படிக்கணும்,
இதை கேட்டுவிட்டு மட்டும் நிப்பாட்டவானம், இதை எடுத்து வாசிங்கோ. எங்களோட உம்மத்தில் உள்ள ஒரு ஒரு பலகீனம், அதாவது ஒரு குறையாக சொல்வதாக இருந்தால், உலமாக்கள் சொல்லக்கூடிய விடயங்களை கேட்டுவிட்டு மட்டும் போய்விடுவார்கள். அதை போய் குர்ஆனை கொஞ்சம் பிரட்டுவோமே, ஹதீஸை பிரட்டி படிப்போமே, இன்றைக்கு இப்படி சொன்னாங்க, ஹதீஸ் நம்பரையும் சொன்னாங்க, குர்ஆனுடைய ஆயத்துடைய இலக்கத்தையும் சொன்னார்கள், கொஞ்சம் பிரட்டி படித்தா எப்படி இருக்கும் என்று சில கட்டங்களில் நீங்கள் வாசிக்கும் பொழுது நாங்கள் பேசக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு கிடைத்த விளக்கங்களை விடவும் அதிகமான விளக்கம் என்ன செய்யும், கிடைக்கும்.
கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ்.
ஏனென்றால் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், குர்ஆனும் சுன்னாவும் எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒவ்வொருவருடைய ஆத்மீக எல்லைகள் உயர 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 அதனுடைய குர்ஆனுடைய ஹதீஸினுடைய விரிவாக்கம் என்ன செய்யும், விரிந்து கொண்டே போகும், விரிந்து கொண்டே போகும்.
போ
எனவே இந்த ஹதீஸ்களை புரட்டி படிங்க கொஞ்சம். சர்ச்சைக்குரிய அல்லது கருத்து முரண்பாடுகளான ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களை மட்டும் பாடமாக்க வேணும். இப்போ எல்லா இடத்துலையும் சீசனுக்கு வியாபாரம் செய்கிறது போல எங்களோட சமூகத்தில் சோசியல் மீடியாவில் சீசனுக்குரிய என்ன செய்யும் ஹதீஸ்கள் போய்க்கொண்டே இருக்கும்.
ஹதீஸுகள் சட்டங்கள்
இப்போ போகிறது புறையை பற்றி போகும், தராவியை பற்றி போகும், அப்படியே போய்த்து போய்த்து இருபத்தேழு ஒரு ஒரு இருபத்தேழா, ரெண்டு இருபத்தேழா, சவுதி இருபத்தேழா, இந்த இருபத்தேழா, லைலத்துல் கத்ர் ஒண்டா ரெண்டா, இது எங்களுக்கு ஒரு பழக்கப்பட்ட விடயம். சில மக்களுடைய சில சகோதர சகோதரிகளுடைய அந்த கலண்டரில் அப்படியே அதை அப்லோட் பண்ணி வச்சிருக்குது. அது என்ன செய்யும், அது அப்படியே டைமுக்கு வெளியே வரும். சுப்ஹானல்லாஹ், அந்த கலாச்சாரத்தை விட்டு விட்டு ஒரு அறிவுபூர்வமான ஒரு அறிவுபூர்வமான சமூகமாக நாங்கள் வாழ்ந்தால் எப்படி இருக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முதலாவது நாள், நபி பட்டம் கிடைத்து முதலாவது நாள், எல்லாருக்கும் தெரியும். ஓடோடி வாராங்க, பயந்து வாராங்க, நடுங்கி நடுங்கி வாராங்க. இன்னா சனுல்கி அலைக்க கௌலன் சகீரா, இந்த குர்ஆன் ஒரு சுமை, ஒரு பயமான ஒரு பாரமாக பாரம், அதை லேசாக சுமந்து கொள்ள முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுமந்து கொண்டு வாராங்க வீட்டுக்கு. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும். வீட்டுக்கு வந்து சொன்னாங்க, என்ன போத்துங்கோ, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு நடுங்குது, காய்ச்சல். அப்போ ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எதுவுமே கேட்கல. அன்பு தாயே, சகோதரியே, கணவனை எப்படி அரவணைக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸினூடாக படித்துக் கொள்ளுங்கள்.
பயந்து நடுங்கி காய்ச்சல் பிடித்த நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு ஓடோடி வாராங்க. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சுப்ஹானல்லாஹ் ஒரு கவுன்சிலிங் செஞ்சார்கள். ஒரு கவுன்சிலிங்.
கவுன்சிலிங்.
மனைவி ஒரு கவுன்சிலராக இருந்தால் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும். பிரச்சனைகளை எல்லாம் அற்பமாக சின்னதாக பார்த்து அவவே சின்ன பிரச்சனையை பூகம்பமாக மாற்றினான். யாரு?
மனைவி.
மனைவி. வாழ்க்கை நரகமாகிடும். வாழ்க்கை ஒரு மனிதனுடைய பிரச்சனையை யார்கிட்டையாவது சொன்னதுமே அவர் அதுக்கு ஒரு பாசிட்டிவான நேர்மறையான ஒரு கருத்தை சொன்னால் என்ன ஆகிடும்?
நரகம். வாழ்
பிரச்சனை லேசாகிடும். ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக சொன்னார்கள், நடந்தவைகள் எல்லாம் நான் பயந்துட்டேன், எனக்கு இப்படியாக ஏற்பட்டு விட்டது. என்ன தெரியுமா சொன்னாங்க ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா? அழகான வார்த்தைகள் சொன்னார்கள். கல்லா, அப்படி அல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் இதில் பெரிய விடயம் ஒன்றும் இல்லை. லா யுஹ்ஸீக அல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒரு நாளும் வீணாக்க மாட்டான். என்ன வார்த்தை?
அல்லாஹ் உங்களை வீணாக்க மாட்டான்.
மாட்டான். இதை கொஞ்சம் எங்கட லைஃபுக்கு அப்ளை பண்ணுங்க பார்ப்போம். நான் எவ்வளோ செல்லிக்கிற சொல்றாங்க, உங்களுக்கு வாழ்வாதாரத்தில் அபிவிருத்தி வேணுமா, நீண்ட ஆயுள் வேணுமா, என்ன செய்யுங்கோ?
உறவினர்களை சேர்ந்து நடங்க,
உறவினர் சேர்ந்து வாழுங்கோ. உறவினர்களை சேர்ந்து வாழ்ந்தால் இது கிடைக்கும். எனவே ரமலானுடைய காலத்தில் மிக இந்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நாம் எந்த அளவுக்கு உறவுகளை நாங்கள் சேர்ந்து நடக்கின்றோம்.
சேர்ந்து நடக்கிறோம்.
உறவுகளை சேர்ந்து வாழ்வது என்பது இப்படி ஒன்று இருக்குது. அவங்களும் நாங்களும் நல்லம், அது ஒரு வியாபாரம். அது ஒரு வியாபாரம்.
வியாபாரம்
எங்களோட வீட்டுக்கு வந்தாங்க, நாங்கள் அவங்களோட வீட்டுக்கு போனோம். அவங்க கிஃப்ட் பண்ணினாங்க, நாங்கள் கிஃப்ட் அனுப்பினோம். அது என்னது சொல்லுங்களேன்?
வியாபாரம்
வியாபாரம் தானே. கொடுக்கல் வாங்கல். அங்கிருந்து வந்துருச்சு, இங்கிருந்து போகுது. அங்கிருந்து வந்துச்சுது, இங்கிருந்து போகுது.
போகுது,
அது ஒரு வியாபாரம். அது யாரும் செய்வாங்க. அது குடும்பத்தை சேர்ந்து வாழுவது என்பதற்கு அர்த்தம் அதல்ல. அங்களே நீங்களே வந்து போறண்டா அது என்ன செய்யும்? இல்லை. குடும்பத்தை சேர்ந்து வாழுவது என்பதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அவர்கள் துண்டித்தாலும், அவர்கள் வராவிட்டாலும், அவர்கள் எங்களை குறைத்து மதித்தாலும், எங்களுடன் அவர்கள் சேருவதை அவர்களுக்கு குறைவாக பார்த்தாலும் நாங்கள் என்ன செய்யணும்?
சேர்ந்து நடக்கும்.
சேர்ந்து நடக்கிற தனியே போக வானம் உண்டு. இது தேவைதானா எங்களுக்கு? ஏதாவது ஒன்று நடந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு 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 எதிர்மறையான ஒன்று நடந்துட்டா அதுக்கு கிடைக்கிற எதிர்மறையான பதில் வீட்டுக்குள்ள எங்களை இன்னும் என்ன செய்யும்? அவதிப்படுத்தும், கஷ்டப்படுத்தும். ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், வல்லாஹி லா யுஹ்ஸீக அல்லாஹு அபதா, ஒரு நாளும் அல்லாஹ் உங்களை வீணாக்க மாட்டான். ஏன் காரணம்? அப்ப குர்ஆன் ஓதுறதுக்கு குர்ஆனே இல்லை, தொழுகிறதுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டில்லை. எதன் காரணமாக சொன்னார்கள் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள அல்லாஹ் வீணாக்க மாட்டான் என்று? முதலாவது சொன்ன என்ன தெரியுமா? இன்னக்க லத்தசிலு ரஹம், நீங்க குடும்பத்தை சேர்ந்து வாழ்றீங்க.
நீங்க குடும்பத்தை சேர்ந்து வாழ்றீங்க.
சேர்ந்து.
மனைவி என்ன சொல்றா தெரியுமா? கணவனை விடவும் பதினைந்து வருடம் முதுமையான வாழ்க்கையை வாழ்ந்து அனுபவப்பட்ட சுப்ஹானல்லாஹ் ஒரு தாய் தந்த கணவனுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் உங்களை ஒரு நாளும் வீணாக்க மாட்டான். ஏன் காரணம்? உங்களோட தொழுகை, உங்களோட குர்ஆன், இது ஒன்றும் இன்னும் கடமையாக்கப்பட்டே இல்லை. அடிப்படையை சொல்றான். என்ன அடிப்படை தெரியுமா? இன்னக லதஸிலு ரஹம் வ தஹ்மிலுல் கல் வ துஈனு அலா நவாஇபில் ஹக் வ துக்ரிஉ.